சிவராத்திரி என்றால் என்ன? ஏன் கொண்டாடுகிறோம்? சிவராத்திரி என்பது சிவன் பிளஸ் ராத்திரி என இரண்டு வார்த்தைகளால் உருவானது. இதன் பொருள் சிவனுக்கான இரவு ஆகும். சிவராத்திரி யாருக்காக? ஏன்? ஆன்மீக ரீதியாக இது பக்தர்கள் உடல், மனம், ஆத்மா என மூன்றையும் தூய்மைப்படுத்த தவம் செய்யும் நாள். புராண ரீதியாக பல புராண கதைகள் இதை சுற்றியுள்ளது. இந்த நாளில் சிவபெருமான் என் பார்வதி திருமணமானதாக ஒரு நம்பிக்கை. சமுத்திர மந்தனத்தில் சிவன் ஹாலாஹல விஷத்தை அமுதமாக மாற்றி உலகை காத்த நாள். கேதாரகௌரி விரதம் முடிவடைந்து பார்வதி தேவிக்கு சிவனது அருள் கிடைத்த நாள். அறிவியல் ரீதியாக இந்த இரவில் பூமியின் சக்தி அதிகரிக்கும், மனதை உயர்த்தும் கதிர்கள் செலுத்தப்படும். சிவராத்திரி அன்று என்ன செய்ய வேண்டும்? நோன்பு, பசியால் உடல் தூய்மையாகும், மனம் ஒருமுகமடையும். ராத்திரி முழுவதும் விழிப்பு, சிவனை தியானித்து நம் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கலாம். மந்திரம், பாராயணம், அபிஷேகம், சிவபெருமானின் அருள் பெற 4 ஜாம பூஜை. இதற்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு. சிவராத்திரி தினம் நமக்கு என்ன பலன்? கடமை, கர்ம வினைகள், மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கும். பாவங்கள் அகன்று வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். பிரம்ம ஞானம் பெற மோட்சத்திற்கு செல்வதற்கான சிறந்த நாள் MahaShivaratri எனும் ஒரே இரவில் சிவபெருமானை தரிசித்தால் என்ன என்ன பலன் தெரியுமா? சிவபெருமானுக்குரிய விரதங்களாக மாத சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்று வருடம் முழுவதும் பல சிவராத்திரிகள் வந்தாலும் MahaShivaratri விரதம் எல்லா சிவராத்திரிகளிலும் சிறப்பானது. MahaShivaratri என்று சிவபெருமானுக்கு 4 ஜாம பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் வெவ்வேறு விதமான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்படும். முதல் கால பூஜை 6 மணி முதல் 9 மணி வரை. முதல் கால பூஜை பிரம்மன் சோமாஸ்கந்தர் மூர்த்தி உருவத்தில் உள்ள சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் உடலில் இருந்த பிரச்சனைகள் பூரணமாக குணமாகும். இந்த கால பூஜையில் சிவபெருமானுக்கு பஞ்சகவ்யத்தால் பசும்பால், பசுந்தயிர், பசுனை, கோமயம், கோசாணம் அபிஷேகம் செய்து சந்தனம் பூசி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் வில்வ இலை மற்றும் தாமரை பூவால் அலங்காரம் செய்து பாசிப்பருப்பு பொங்கலை நிவேதனமாக படைத்து ரிக்வேதம் மற்றும் சிவபுராணத்தை பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை நடத்தப்படும். இரண்டாவது கால பூஜை இரவு 9 முதல் காலை 12 மணி வரை. இரண்டாவது கால பூஜை திருவடி தேடிச் சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் தென்முக கடவுள் உருவத்தில் உள்ள சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நோய்கள் தீரும், செல்வம் பெருகும், திருமாலின் அருள் கிடைக்கும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் பன்னீர் சேர்த்து அரைத்து பூசி வெண்பட்டாடை அணிவித்து அலங்காரம் செய்தும் வில்வ இலை துளசியால் அலங்காரம் மற்றும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயசத்தை நிவேதனமாக படைத்து யஜூர் வேதம் மற்றும் 8ஆம் திருமுறையில் கீர்த்தி திருவகவலை பாராயணம் செய்து நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். மூன்றாவது கால பூஜை 12 முதல் 3 மணி. மூன்றாம் கால பூஜை என்பது அம்பாள் அவர்கள் இலிங்கோற்பவர் மூர்த்தி உருவத்தில் உள்ள சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை நெருங்காது. மேலும் இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு தேனால் அபிஷேகம் செய்தும், பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும், சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும், ஜாதிமல்லி பூவினை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும், கற்கண்டு சாதத்தை நிவேதனமாக படைத்தும், சாமவேதம் மற்றும் 8ஆம் திருமுறையில் திருவண்டக பகுதியை பாராயணம் செய்தும் நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். நான்காவது கால பூஜை 3 முதல் 6 மணி வரை. 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் என அனைத்து ஜீவராசிகளும் சந்திரசேகரர் மூர்த்தி உருவத்தில் உள்ள சிவபெருமானை பூஜிப்பது நான்காவது கால பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்தும், பச்சை அல்லது நீல வண்ண வஸ்திரம் அணிவித்தும், நந்தியாவட்டை பூவால் அலங்காரம் செய்தும், சுத்தமான அன்னத்தை நிவேதனம் படைத்து அதர்வண வேதம் மற்றும் 8ஆம் திருமுறையில் போற்றி திருவகவலை பாராயணம் செய்து தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும். எனவே இந்த MahaShivaratri என்று 4 ஜாம பூஜைகளிலும் பங்கேற்று சிவபெருமானின் அருளை பெற்றிடுவோம். இந்த அனைத்து பூஜை முறைகளையும் செய்ய முடியாதவர்கள் இந்த 4 ஜாம நேரங்களிலும் சிவபெருமானை நினைத்து ஓம் நம சிவாய என்று சொல்லி தியானம் செய்யுங்கள்.